ஏவிஎம் நிறுவனம் தயாரித்து விஜயகாந்த் நடித்த சிவப்பு மல்லியில் கவிஞர் வைரமுத்து எழுதியது போல, மே தினம் என்பது உழைப்பவர் சீதனம் அல்ல, உழைக்கும் மக்களின் ரத்தம் தோய்ந்த வரலாறு. அமெரிக்காவின் சிகாகோ மண்ணில் நடந்த தியாக போராட்டம் எட்டு மணி நேர வேலையை மட்டுமல்ல, இந்தியாவில் விவசாயிகளின் போராட்டத்திற்கும் வெற்றியை தேடி தந்திருக்கிறது என்கிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளர் தோழர் வேம்புலி வெங்கடேசன். தொழிலாளர்களுக்கும் அவர்களை சுரண்டி பிழைக்கும் முதலாளிகளுக்குமான வர்க்க போராட்டமே வரலாறு என்ற காரல் மார்க்சின் தத்துவத்தை மே தினம் நிலைநாட்டியிருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இப்போதும் எட்டு மணி நேர வேலை என்பது ஏட்டு சுரக்காயாகத்தான் இருக்கிறது என்றும், தனியார் நிறுவனங்களில் எட்டு மணி நேர வேலையை பெற்று தர போராட்டங்களை தொடர வேண்டும் என்றும் வெங்கடேசன் வலியுறுத்தியுள்ளார்.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல மூன்று லட்சம் தொழிலாளர்கள், ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, மூன்று லட்சம் தொழிலாளர்கள் ஒன்று கூடி இந்த உரிமை எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. அந்த உரிமையை எதிர்த்த முதலாளிகள் அடக்குமுறையை கையாண்டு நாலு தொழிலாளர்களை சுட்டு சாவடிச்சாங்க. இந்த நாலு தொழிலாளர்கள் உயிர் போனதை கண்டிச்சு அன்னைக்கு தலைவர்களா இருந்தாங்க. மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. ஆனா மீண்டும் அரசாங்கம் அவர்களை காட்டுமிராண்டிகள் போல தாக்கியது. இந்த தாக்குதலை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்னைக்கு நாம மே தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நமக்கு கிடைச்ச எல்லா உரிமைகளும் துவக்கம் அதுதான். அதுல இருந்து தான் நாம இவ்வளவு சலுகைகளும் பெற்று இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் ஒரு எழுச்சியான போராட்டம் நம்ம சொல்லலாம். நம்ம நாட்டுல நடந்ததை சொல்லலாம். ஒரு வருட காலமாக லட்சக்கணக்கான பேர்கள் வந்து போராட்டம் நடத்தி ஒரு கொடுங்கோல் சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய வரலாறுக்கு கொண்ட தினம்தான் மே தினம். அந்த மே தினத்தை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இவர்கள் உயிர் நீத்து தியாகம் செய்து பெற்ற அந்த வரலாறை தொடர்ச்சியாக நாமும் கொண்டாடணும். ஏதோ அமெரிக்கால நடந்த, சிக்காகோல நடந்ததுல இருந்து வந்ததுதான் இன்னைக்கு நாம பெற்ற உரிமைகள்லாம் இருக்கு. இந்த உரிமைகளை மீண்டும் நம்ம வந்து அடிமையாக்கிறதுக்கோ இல்ல பெற்ற உரிமைகளை விட்டு கொடுப்பதற்காகவோ நாம இங்க கிடையாது. அப்போ நாம உணர்வாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, மே தினம் என்பது ஏதோ இந்த பாட்டுல வரோம் பாருங்க, மே தினம் உழைப்பவர் சீதனம், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஏதோ பாட்டு பாடுறதுக்கு எதுகை முனையா என்ன வேணாலும் பாடிக்கிட்டு போலாம். ஆனா உண்மையான வரலாறு ரத்தம் தோய்ந்த வரலாறு, தியாகத்தின் வரலாறு. நீங்க ஏதோ பல தினங்கள் இன்னைக்கு நிறைய தினங்கள்லாம் கொண்டாடப்படுது. காதலர் தினம், பெண்கள் தினம், ஆண்கள் தினம், நிறைய தினங்கள் கொண்டாடப்படுது. அதுக்கெல்லாம் வரலாறு கிடையாது.
வரலாறு பெரிய வரலாறு, முக்கிய வரலாறு, இந்த நாட்டின் வரலாறு, உலகத்தின் வரலாறு, இதை கொண்டதுதான் காரல் மார்க்ஸ் சொன்னது போல வரலாறு என்பது வர்க்க போராட்டத்தின் வரலாறு தான். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள்னு சொன்னார்கள். அப்படி கூடி எண்பத்தி ஆறுல நமக்கான உரிமைகளை பெற்று தந்தார்கள். அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் மீண்டும் உலக தொழிலாளர்கள் அவர் ஒன்று கூடுங்கள் என்று சொன்னது போல நாம வெறும் இந்தியாவில் மட்டும் இல்ல, வர்க்கமாக இந்த உலகத்தில் இருக்க அனைவரையும் திரட்டி தொழிலாளர்களுக்கான அனைத்தும் கல்வி, வேலை, சுகாதாரம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பதுதான் மே தினத்தின் முயற்சி. அந்த முயற்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். உண்மைதான். இன்னைக்கும் சட்டங்களின் வாயிலாக எட்டு மணி நேரம் என்பது சட்டத்திலும் பேப்பர்ல தான் இருக்கு. நடைமுறையில நிறைய இடங்கள்ல அது கிடையாது என்பதுதான். அரசு துறைகள்ல இருக்கிற வேலைகள்ல தான் எட்டு மணி நேர வேலை இருக்கே தவிர தனியார் துறைகள்ல நீங்க சொல்லுகிறது போல பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் இந்த வேலைகள்லாம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு எதிரான போராட்டங்களை தான் தொடர்ச்சியாக நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கான அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்ததை உடனே செய்த வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக இருந்த நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு சட்டங்களாக குறைச்சிட்டாங்க. அதாவது நாற்பத்தி நாலு நாலா ஆக்குனது மூலியமாக நீங்க வெளிநாட்டுல இருந்து வர கம்பெனிகளுக்கு இன்னும் கூடுதலான வேலைகளை எடுத்துட்டு வர சூழலை தான் இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு நடைமுறையில இல்லை என்பது உண்மைதான். அதை உண்மையாக்குவதற்காக எப்படி சிக்காகோல அன்னைக்கு போராட்டம் நடத்தி எட்டு மணி நேரத்தை உறுதிப்படுத்தினாங்களோ அது போல இன்று தனியார் துறைகளிலும் எல்லா இடங்களிலும் தொழிலாளர்கள் எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாகும். அதற்கான போராட்டங்களையும் நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம்.